வணக்கம் எல்லாருக்கும். இந்த பெடல் குப்பார் ரேசிங் விளையாட்டு என்று நான் ஸ்டார்ட் பண்ணினது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸ்டார்ட் பண்ணிக்கல அதை நான் எப்படி செய்ய போகிறேன் என்னன்றதை நீங்கள் அறிகிறதுக்கு முயற்சிப்பீங்க. அது உண்மையிலே ஒரு நல்ல விஷயம். அதை வந்து இப்போ பல நாடுகளாக அந்த வேலைகள் விரிவாக்கம் அடைஞ்சு அந்த வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் வந்து பிள்ளைகள் நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் பண்ணுற அளவுக்காக வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. என்னுடைய அந்த ரேசிங் விளையாட்டை வந்து நாங்கள் யாழ் மாவட்டத்தில் அந்த ஃபஸ்ட்டாக நான் அறிமுகப்படுத்தி அந்த பிள்ளைகள் விருப்பத்தை தெரிந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் இது செய்யணுமன்றது நான் எடுத்த அந்த முயற்சி வந்து வெற்றி அடைந்து கொண்டிருக்கிறது. அந்த பெடல் குப்பார் ரேசிங் விளையாட்டினை எல்லா மக்களுக்கும் நாங்கள் தெரிவித்து கொண்டிருக்கிறோம் பிள்ளைகளுக்கு. இதே போல் நீங்களும் இந்த பிள்ளைகளுக்கு இதை தெரிவித்து இதை நீங்கள் ஒரு நடி அதை எங்களுடைய அந்த விளையாட்டு எப்படி அதில் அந்த பிள்ளைகளுக்கு நன்மை இருக்கிறான்றதை அதை தெரிந்த பிறகு நீங்கள் அதை முடிவெடுக்கலாம், நாங்கள் இந்த விளையாட்டினை செய்யலாமா அப்படின்றத. நாங்கள் அங்கே ஆரம்பத்தில் நான் சொன்ன மாதிரி என்னுடைய பிளேஸில் இருக்கிற அந்த கார் வந்து ஒரு சிம்பிள் கார், இது வந்து ஒரு விலை கூடிய கார், மற்ற இது வந்து வேகம் கூட்டின கார். இது அடுத்தடுத்ததாக நாங்கள் அடுத்த கார்களை இறக்குறதுக்காக இருக்கிறோம். எங்களுடைய நாட்டில் வந்து வந்து நாங்கள் அதை உடனடியாக செய்ய முடியாமல் இருக்கிறது. எங்களுடைய நாடுடைய சூழ்நிலை வந்து அப்படியா இருக்கிறது. அதுக்கான தாமதங்கள் நிறைய எடுக்குது. என்றாலும் என்னுடைய அந்த முயற்சி வந்து வீண் போகாது என்று ஒரு நாள் நாங்கள் அந்த விளையாட்டினை ஸ்ரீலங்கா ரீதியில் நடத்தி அதை வந்து உலக ரீதியில் நாங்கள் அதை கொண்டு வருவோம் என்றதை நான் உறுதி கூறுகிறேன். தயவு செய்து அனைவரும் எங்களுடைய விடயத்தை பகிர்ந்து கொண்டு எல்லாரும் இதை பார்க்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் உதவுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.